ಅಪ್ಪ ಅಪ್ಪ ಗಣೇಶ ಒಪ್ಪ ಎಪ್ಪ ಗಣೇಶ प्रवाह गलज्जलप्रवाहपावितस्थले कलेवलम् व्यलम्बिताम् भुजङ्गमङ्गमालिकाखमड्डमड्डमड्डमन्निनादमड्डमर्वयम् चकारचण्डताण्डवम् तनोतु न शिव जटाकटाह शिवा। सम्भ्रम भ्रमन् निलिम्ब निर्झरी वल्ल 你的错，该 தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரவட்டம் மஞ்சநாய்க்குநல்லி கிராமத்தில் எழுந்த உள்ள கரூர் மாரியம்மன் கோயில் அருகில் விநாயகர் கோயிலை புதுப்பிக்க நன்கொடை அளித்த பெயர்கள் அவர்கள் கொடுத்த பணம் முருகன் ஆசிரியர் மஞ்சநாய்க்கு நள்ளி இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூபா துரைசாமி பால் வியாபாரம் மஞ்சநாய்க்கு நள்ளி பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா ஜேசிபி சேகர் பி ஸ்டாண்ட் ஒரு லோடு ஆறாயிரத்தி ஐநூறுரூபா செல்வகணபதி ஆலா பிரிக்ஸ் நாலாவது மயில் கொட்டாவூர் பன்னெண்டாயிரம் ரூபாய் ஒரு லோடு ஜல்லி ஒரு லோடு பீஸ் ஸ்டாண்டு குமார் சிமெண்ட்டு குமார் கோவில் அஞ்சு மூட்டை சிமெண்ட்டு ஆயிரத்தி அறநூறுபா சின்னசாமி ஜெயராமன் அஞ்சு மூட்டை சிமெண்ட்டு ஆயிரத்தி அறநூறு கந்தசாமி ஈச்சம்பள்ளம் ரெண்டு மூட்டை சிமெண்ட் ஆறுநூற்றி நாற்பது மாதேஷ் பஞ்சர் கடை அஞ்சாவது மைல் முந்நூற்றி இருபது ஆறுமுகம் டீச்சர் அஞ்சாவது மைல் ஐயாயிரம் அருணாச்சலம் அஞ்சாவது மைல் பேப்பர் கடை மூவாயிரம் கார்த்திகை அனுமந்தபுரம் ஈபியில் ஒர்க் பண்ணுறாரு ரெண்டாயிரம் மாதையன் காளார்கெட்டு ஆயிரம் கொல்லப்பட்டியா விட்டு காளி பெரியப்பனோட பேரம் வேலு ஆயிரம் ரூபாய் சகாதேவன் டீச்சர் அண்ணாநகர் அனுமந்தபுரம் ரெண்டாயிரம் சகாதேவனோட பெரியம்மா வந்து கோயிலான கடை வச்சிருக்கு ஐநூறுரூபா கங்குமூட்டுக்கோட்டாய் மந்திரி அண்ணாமலை மூவாயிரம் பெருமாள் அத்தை ரெண்டாயிரம் வேடியப்பன் தலைவர் ரெண்டாயிரம் மகாலிங்கம் ஹேர் கட்டிங் ஷாப் ஆயிரம் அஞ்சாவது மைல் காந்தி காலார்கெட்டு ஐநூறுரூபா பெருமாள் ரேடியோ செட்டு காட்டமெட்டிக் கொட்டாய் ஐநூறுரூபா தமிழரசன் ஆறுநூறு சேட்டு பேப்பர் கடை காட்டமெட்டிக் கொட்டாய் ஆயிரம் குமார் அஞ்சாவது மைல் பாலவெடியா முட்டு பேரன் கீழே தர டைல்ஸ் ஒட்டினத்துக்கெல்லாம் லேபர் ஆறாயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா அவர் தான் அனுப்பிச்சாரு மஞ்சநாய்க்கு நல்ல வி இருக்காரு அவர் வந்து காலார்கெட்டு ஆயிரம் ரூபாய் மொத்த வசூல் வந்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய் மொத்த செலவு பண்ண விவரத்தை பின்னாடி சென்ட் பண்ணுறான் விநாயகர் கோயிலை புதுப்பிக்க உள்ள சுத்தியும் வேலை செஞ்சுது மொத்தம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேஜில் பதினெட்டு ஒர்க் செஞ்சிருக்கு எாயிரத்தி அறுநூத்தி முப்பது ரூபாய் ரெண்டாவது பேஜ்ல அதே பதினெட்டு வரைக்கும் இதுல வந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி நாப்பது ரூபாய் மொத்த செலவு ஆனது கோயிலுக்கு விநாயகர் கோயிலுக்கு இதுவரதிகம் ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி அறுநூத்தி எழுபது ரூபாய் அதுல நன்கொடை அழிச்ச பணம் வந்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி அறுபது ரூபாய் ஐம்பத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி பத்து ரூபாய் நான் கையிலேருந்து செலவு பண்ணியிருக்கேன் இன்னொன்று நன்கொடை தேவைப்படுகிறது இருபதுலேருந்து ஒரு முப்பதாயிரம் தேவைப்பட்டால் வேலையை வந்து முழுமையாக முடிச்சிடுவோம் உங்களால் முடிஞ்ச ஷேர் பண்ணுங்கள் இல்லை பணம் சென்ட் பண்ணுங்கள் தொண்ணூற்றி எட்டு நானூற்றி முப்பத்தி மூணு எட்நூற்றி எண்பத்தி எட்டு ஜீரோ நாலு பே நன்றி வணக்கம் உதவி பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி கடன் பட்டிருக்க கண்டிப்பா மனமகிழ்ச்சியோட வாழ கடவுளை பிரார்த்தனை செய்கிறேன் நன்றி வணக்கம் செல்வம் கருமாரியம்மன் கோவில் அருகில் விநாயகர் கோவில் பூஜை போசாரி